யாழ்ப்பாணம் நெடுந்தீவு கிழக்கை பிறப்பிடமாகவும் செட்டிக்குளத்தை வசிப்பிடமாகவும் கொண்ட தனுஷ்கோடி உலகநாதன் அவர்கள் 5.7.2024 வெள்ளிக்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலஞ்சென்றவர்களான தனுஷ்கோடி பார்வதி தம்பதிகளின் அன்பு மகனும், நாகேஸ்வரி அவர்களின் ஆசை கணவரும், குமுதினி, சரோஜினி, யாழினி, பகிரதன், அமுதினி, கமல்ராஜ், கஜேந்திரன் ஆகியோரின் பாசமிகு தந்தையும், ஜெயரஞ்சன், சூரியகுமார், காந்தரூபன், அருள்மதி, குணநாயகம், கிருஷா, சோபனா ஆகியோரின் அன்பு மாமனாரும், காலஞ்சென்ற கனகம்மா, தையல் நாயகி, காமாட்சி, காலஞ்சென்ற சுப்பிரமணியம், சண்முகலிங்கம், காலஞ்சென்ற கேதீஸ்வரி, காலஞ்சென்ற குட்டிமாமா ஆகியோரின் அன்பு சகோதரரும், சுகிஷா, லோகிதன், டிலக்ஷனா, ஜனோஜன், டினோஜன், பிரியன்னா, பிரியன், பிரியங்கா, கருணி, கவிநயன், தனுஷாந்த், நிதுஷாந்த், மிதுஷன், அஸ்வின் ஆகியோரின் அன்பு பேரனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார், உறவினர், நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். தகவல் குடும்பத்தினர். அன்னாரின் இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.